Welcome to Zero Relax Life. வணக்கம் ஜோதி மேம்.
வணக்கம் மேம்.
இன்றைக்கி எது டவுட் இருக்கா?
இருக்கு.
என்ன டவுட்டு?
நம்மளோட பழகுறவங்களோட நல்லவங்களா கெட்டவங்களான்னு நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு ஏதாவது முத்திரை இருந்தால் சொல்லுங்க.
ஓ, நம்மளோட பழகுறவங்கெல்லாம் நல்லவங்களா, அது மேபி ரிலேட்டிவ்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் யாராக இருந்தாலுமே, நெய்பர்ஸ் யாராக இருந்தாலுமே நல்லவங்களா கெட்டவங்களா அப்படின்னு நம்மளால் கண்டுபிடிக்க முடியுமா அப்படின்னு உங்களுக்கு ஒரு டவுட்டு.
அவங்களா கெட் இருந்தாலும்
கண்டுபிடிக்க முடியும், அதுக்கு முத்திரை இருக்குது.
முத்திரை
ஆனால் இந்த முத்திரைகளெல்லாம் நம்ம வந்து முத்திரைகள் மேலே முதல்ல நம்பிக்கை வைக்கணும். அடுத்து வந்து அந்த முதிரைகளை நம்பிக்கையோடு செய்கிறப்ப அந்த அதுக்கு உண்டான பலன் கண்டிப்பாக கிடைக்கும். அது எந்த முதிரையாக இருந்தாலுமே. இந்த முதிரையெல்லாம் ஏற்கனவே நம்ம சொன்னது தான். நம்ம குருநாதர் முதிரை பற்றி நிறைய புக்ஸ் எழுதியிருக்காங்க கிருஷ்ணன் பாலாஜி சார். அடுத்து பார்த்திங்கன்னா இது வந்து இந்த தெய்வீக கலை, இந்த yoga முத்ராலாம் வந்து மனிதனால் கண்டுபிடிக்கப்பட்டது அல்ல, இது வந்து தெய்வீக கலை. அதனால் நம்ம வந்து நம்பிக்கையோடு செய்கிறப்ப எல்லா முதிரைக்கும் அதோட பலன் கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ முதிரை செய்யறதுக்குண்டான ப்ரொசீஜர், நேராக நிமிர்ந்து அமர்ந்துக்கங்க. உங்கள் எண்ணத்தை முதல்ல சரி பண்ணிக்கோங்க. நான் முதிரை பயிற்சி செய்ய போகிறேன். இந்த முதிரை வந்து என்னுடைய உடலுக்கும் உள்ளத்திற்கும் அமைதியையும் ஆற்றலையும் ஆனந்தத்தையும் தரணும்னு சொல்லி ஃபஸ்ட்டு நம்ம வந்து நம்மளோட எண்ணத்தினால் நம்ம வேண்டிக்கிறோம். அடுத்து வந்து இந்த சரி பண்ண எண்ணத்தால் உங்களோட ப்ரீத் வாட்ச் பண்ணுங்கள். நார்மல் ப்ரீத்தின் தான், மூச்சு அடக்கிறதெல்லாம் கிடையாது. Normal breathe in and normal breathe out பண்ணுங்கள். ரிலாக்ஸாக பண்ணணும். இப்போ நம்ம வந்து அஞ்சலி முதிரை பண்ண போகிறோம். கைகளை நம்ம ப்ரேயர் பொசிஷனில் வைக்கிறோம்ல, அதுதான் அஞ்சலி முதிரை. அது எல்லாருக்குமே தெரியும் அந்த பேரே. நம்ம கைகள் இரு கைகளையும் கூப்பி நம்ம மார்பு பக்கம் வச்சுக்கிறோம் அஞ்சலி முதிரை. தலையை வந்து முதல்ல வந்து முதிரை செய்கிறப்ப நல்லா நேராக வந்து உட்காந்து நம்ம ப்ரீத் வாட்ச் பண்ணிக்கிட்டே இந்த பத்து விரல்களையும் கொடுத்துருக்க அழுத்தத்தை வாட்ச் பண்ணணும். இப்போ கைகளை ஜூம் பண்ணி காமிக்கிறேன். இந்த பத்து விரல்களை கொடுத்துருக்க அழுத்தத்தை நல்லா வாட்ச் பண்ணுறாங்க. அவங்க எண்ணத்தால் வாட்ச் பண்ணுறாங்க, மற்றொரு எண்ணத்தால் ப்ரீத் வாட்ச் பண்ணுறாங்க. இது வந்து இந்த முதிரையை வந்து காலையில், மத்தியானம், சாயங்காலம், நைட்டுன்னு தேவைப்படுறவங்க ஃபோர் டைம்ஸ் செஞ்சுக்கலாம். இல்லைன்னா at least two times two times ஆச்சு இந்த முதிரையை செய்யணும். நமது உடலில் வந்து நேர் சக்தியும் எதிர் சக்தியும் அஞ்சலி முதிரை செய்கிறப்ப உங்களுக்கு என்ன ஆகும்னா, இணையும் இணையும் பொழுது நம்ம உடலில் பிராண சக்தி வந்து சமமாக இயங்கும். அப்படி இருக்கிறப்ப நம்மளை சுற்றி நல்ல பிராண அதிர்வலைகள் நம்மளை சுற்றி இருக்கும். ஓகேயா? அடுத்து பிராண சக்தி நல்லா இருந்தால் நம்ம கண்களுக்கு வந்து ஒரு நல்ல பவர் கிடைக்கும், எனர்ஜி கிடைக்கும்.
ஜோதி மேம் தலையை கொஞ்சம் லைட்டாக ஸ்லைட்டாக க கொஞ்சம் குனிஞ்சுக்கணும். இந்த விரல்களை நோக்கி இருக்கிற மாதிரி ரொம்ப குனிய வேண்டாம், ஓரளவு முடிந்த அளவு. நம்ம எப்பயுமே சொல்கிறது முடிந்த அளவு தான். இப்போ இந்த அஞ்சலி முதிரையை பற்றி சொல்லிட்டு இருந்தோமா, அதாவது அவங்கள சுற்றி நல்ல பிராண சக்தி, பிராண அதிர்வலைகள் வந்து உங்களுக்கு வந்து நல்லா சிறப்பாக இருக்கும், நல்ல அதிர்வலைகள் இருக்கும். அதனால அவங்க அவங்களோட அவங்கள சுற்றி எப்பயுமே ஒரு நல்ல தெய்வீக சக்தி இருக்கும். அடுத்து அவங்களுக்கும் நம்ம செய்கிற முதிரை செய்கிறவங்களுக்கும் நல்ல கண் பார்வை அதிகமாக இருக்கும். இப்போ இந்த அஞ்சலி முதிரை செய்கிறதுனால நமக்கு வந்து நல்ல அதிர்வலைகள், நல்ல பிராணசக்தி நம்மக்கிட்டக்க இருக்கிறதுனால நம்ம பக்கத்தில் யாரை பார்க்குறோமோ, இவங்க இப்போ மேம் ஒரு டவுட் கேட்டிருந்தாங்களா, அவங்க நல்லவங்களா கெட்டவங்களான்றதை அவங்க கண்கள்லேருந்தே நம்ம கண்டுபிடிச்சிடலாம். நம்ம அவங்க பக்கத்தில் உட்காந்து நம்ம கூட பேசிகிட்டு இருப்பாங்க, எல்லோரும் நம்ம கூட ஒர்க் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அப்போ வந்து அவங்க நல்லவங்களா கெட்டவங்களான்றதை நம்மளால் இந்த அஞ்சலி முதிரை ரெகுலர் ப்ராக்டிஸில் வச்சு இதோட பவரெல்லாம் நமக்கு புரிய வரும். டெய்லி நம்ம ப்ராக்டிஸில் வைக்கிறப்ப அந்த அஞ்சலி முதிரையோட முழு பலன்களும் நமக்கு கிடைக்கும். அப்படியே இருக்கிறப்ப நம்ம பக்கத்தில் இருக்கிறவங்க நல்லவங்களா கெட்டவங்களா, அவங்களோட எண்ணங்கள் எந்த மாதிரி இருக்குன்றதை நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். ஏற்கனவே சொன்ன மாதிரி முதிரை வந்து ஒரு தெய்வீக கலை. அதை செஞ்சு ஃபீல் பண்ணாதான் நமக்கு வந்து அதோட பலன் வந்து நமக்கு தெரிய வரும். இந்த இந்த முதிரையை வந்து இப்போ வந்து மேம் வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கிட்டக்க இந்த முதிரையில் உட்காந்துருக்காங்க. இந்த விரல்களை கொடுத்துருக்க அழுத்தத்தை வாட்ச் பண்ணுறாங்க. ஸோ லேடிஸ்க்கு இந்த முதிரை வந்து பெஸ்ட்டாக உதவும். நல்லது கெட்டது அறியும் பக்குவம் நமக்கு கிடைக்கும். மற்றவரின் கண்கள்லேருந்து அவங்க என்ன எண்ண எண்ணத்தில் இருக்காங்கன்றது நமக்கு புரிய வரும். ஓகே, ஆசனம் செய்வோம், ஆரோக்கியமாக வாழ்வோம், முதிரை செய்வோம். மேம் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. Thank you.
Thank you.